الحمد لله رب العالمين، الصلاة والسلام على من أختص بخلق العظيم. قال الله تعالى في القرآن الكريم في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا ادخلوا في السلم كافة. وقال النبي صلى الله عليه وسلم: من حسن الإسلام المرء تركه ما لا يعنيه. இல்லல்லா இறையின் இனிய பெயர் போற்றி, சொல்லல்லா நபி மீது சலவாத்தும் சலாமும் சாற்றி. இப்புனிதமான விழாவிற்கு வருகை தந்திருக்கும் பெரியோர்கள், உலமாக்கள், நிகழ்ச்சியை தொகுத்து தந்த உஸ்தாதவர்களுக்கும், சனது வாங்க காத்திருக்கும் என்னருமை சகோதரிகள், மார்க்க கல்வியை மனங்களில் பதிக்க வந்த என்னருமை மாணவிகளுக்கும் என் எளியவளின் இனிய சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். வாழும் காலமெல்லாம் கண்மணி நாயகத்தினால் வழிகாட்டப்பட்ட பாதையில், அருமந்த சஹாபாக்களால் பின்பற்றப்பட்ட பாதையில், நாதாக்களால் நடைமுறைப்படுத்தப்பட்ட அஹ்லு சுன்னத்து வல் ஜமாஅத்தின் கொள்கையில் அல்லாஹ் நம்மையும் நம்மை சார்ந்தவர்களையும் நம்முடைய சந்ததிகளையும் பரிணமிக்கச் செய்வானாக. உடலை விட்டு ரூஹு பிரிவதற்கு முன் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற ஷஹாதத்தை உரக்கச் சொன்னவர்களாக நம் ரூஹு பிரிவதற்கும் நம்முடைய மன்னரைகளை எல்லாம் அல்லாஹ் மனவரையாக்கி தந்தருள்வானாக என்ற ஆழிய துவாவோடு இந்த பட்டிமன்றத்தினுடைய கருத்திற்குள் நாம் நுழைவோம். கருத்தினுடைய கருவூலத்திற்கு நுழைவதற்கு முன் இதை குறித்த ஒரு சார அம்சத்தை மட்டும் உங்களிடத்திலே நான் தொட்டுச் செல்கிறேன். வருடம் வருடம் ஒரு அழகான தலைப்பில் காலத்தின் சூழலுக்கு ஏற்றவாறு தலைப்புகள் தரப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய முறை சமூகத்தில் அதிகரித்து வருவது அண்ணலாரின் கலாச்சாரமா அந்நிய கலாச்சாரமா? தலைப்பை கேட்ட உடனே நீங்க எல்லாரும் தீர்ப்பு என்னன்னு தெரிஞ்சிருக்கும். நம்முடைய நடைமுறையில என்ன இருக்குங்கிறத நல்லா விளங்கிட்டு தான் இங்க எல்லாரும் நம்ம உட்கார்ந்துருக்கோம். இருந்தாலும் நம்முடைய இஸ்லாம் எவ்வளவு உன்னதமான கலாச்சாரத்தை கொண்டிருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அந்த கலாச்சாரம் கண்ணுக்கு முன்னால் மறைக்கப்பட்டு மேற்கத்திய நாட்டினுடைய கலாச்சாரத்தால் இன்று நம்முடைய சமூகம் எப்படி பயணித்துக் கொண்டிருக்கிறது என்று இரு அணியினரும் தன்னுடைய காரசாரமான கருத்துக்களை இங்கு சொல்ல இருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். நம்முடைய இஸ்லாமிய சமூகம் இளைத்த சமுதாயமும் அல்ல, களைத்து போன கலாச்சாரமும் அல்ல. மதிக்கெட்டு தறிக்கெட்டு மாக்களாக இருந்த மக்களை மனித புனிதர்களாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வார்த்தெடுத்தார்கள்.
ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தன்னுடைய வான்மறையில் குறிப்பிடும் பொழுது, இஸ்லாத்தில் நீங்கள் நுழைந்து விடுவீர்களாவின் ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் இஸ்லாத்தில் முழுமையாக நுழைந்து விடுங்கள் என்கிறான். அருள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, இந்த இஸ்லாத்தில் நுழையக்கூடியவர்கள் இஸ்லாத்திற்கு என்னுடைய கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் ஒழுக்க முறைகளையும் சீர்குலைக்கக்கூடிய எந்த ஒரு செயலையும் நீங்கள் கொண்டு வர வேண்டாம். இஸ்லாமிய மார்க்கம் ஒரு அழகான மார்க்கம். அதை அதற்கு நீங்கள் சீர்குலைக்கக்கூடிய வகையில் எந்த ஒரு முரணான விஷயங்களும் உங்களிடத்திலே வர வேண்டாம் என்று எச்சரிக்கையை விடுத்தார்கள். நாம் யாருடைய பாதையை பின்பற்ற வேண்டும், எந்த பாதை நமக்கு சரியான பாதை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அருளாளன் அல்லாஹ்வும் நமக்கு தெல்ல தெளிவாக கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். நம்மை இந்த உலகில் அறிவாளிகளாகத்தான் வாழச் சொல்லியிருக்கிறார்கள். நாகரிகம் எதில் இருக்கிறது, அநாகரிகம் எதில் இருக்கிறது என்பதை நமக்கு வெளிப்படையாக வெளிச்சமிட்டு காட்டிச் சென்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஈமானுக்கு உதாரணம் காட்டுகிறான் பாருங்கள் அருமை சஹாபாக்களோடு. நம்முடைய சஹாபாக்களினுடைய ஈமானை போல் நம்முடைய ஈமான் இருந்தால்தான் பரிபூர்ணமான ஒரு நிலையை அடையும் என்றான் அல்லாஹ். நம்முடைய சஹாபாக்கள் யாருடைய பாதையை நோக்கி பயணித்தார்கள்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த உன்னதமான பாதை அல்லவா? அந்த பாதையில் நாம் எட்டு வைத்து நடக்கிறோமா என்று இன்று பல கேள்விகளுக்கு, பல சந்தேகங்களுக்கு நம்முடைய நடைமுறைகளில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய கலாச்சார சீரழிவுகளை நாகரிகம் எது, அநாகரிகம் எது என்று நமக்கு தெல்ல தெளிவாக சொல்ல காத்திருக்கிறார்கள் நம்மருமை மாணவிகள். இன்னும் இன்றைய இளைஞர்களுடைய இந்த யுகத்தினுடைய ஒரு கேள்வி, அரபுலகில் பாலைவனம் சூழ்ந்த அரபுலகில் பூத்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன் ஒரு நாகரிகத்தை அரபுலகில் தோற்றுவித்தார்கள். அந்த நாகரிகம் இன்றிருக்கக்கூடிய நாகரிகத்தோடு இந்த டெக்னாலஜி எவ்வளவு வளர்ந்திருக்கிறது, ஃபைவ் ஜி என எத்தனை கலா நெட்டுகள், எவ்வளவு டெக்னாலஜி இருக்கக்கூடிய காலத்தில் மேற்கத்திய நாட்டினுடைய கலாச்சாரத்தோடு அந் அரபுலகில் வாழ்ந்த பெருமானாரினுடைய கலாச்சாரம் எப்படி ஒத்துப்போகும்? இன்று மட்டுமல்ல, மறுமை வரை தோன்றக்கூடிய எந்த தலைவர்கள், எந்த மதத்தவர்கள், எந்த நாட்டவர்கள் எந்த கலாச்சாரத்தை கொண்டு வந்தாலும் மாநபியினுடைய கலாச்சாரம் அனை அனைத்தையும் தோற்கடித்துவிடும். இன்று ஜாஹிலியா கால மக்களைப் போல் சுற்றித் திரிந்து கொண்டிருக்கிறோமே, அவர்களுக்கு ஒரு நினைவூட்டல்.
அரபுலகில் சுட்டெரிக்கும் வெயிலில் அந்த பாலைவனத்தினுடைய புழுதி புயல் எப்படி பறக்குமோ அதுபோல்தான் அன்றைய மக்களினுடைய மனங்களில் எல்லாம் புழுதி படிந்திருந்தது. நாகரிகம் என்ற சொல்லிற்கே இடமில்லாமல் இருந்த மக்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாகரிக மக்களாக உருவாக்கினார்கள். அரபுலகில் நாகரிகத்தை தோற்றுவித்து அநாகரிகத்தை வேறறுத்த நாயகத்தினுடைய கலாச்சாரத்தில் ஒருபோதும் குறையை சொல்ல முடியாது, குறையை யாராலும் ஏற்படுத்த முடியாது என்று ஒரு அணியும், மற்றொரு அணி பெருமானாரினுடைய கலாச்சாரத்தில் நாங்கள் எந்த குறையும் சொல்லவில்லை, பின்பற்றக்கூடியவர்களிடத்தில்தான் குறை இருக்கிறது என்று தன்னுடைய வாதத்தை முன்வைக்க காத்திருக்கிறார்கள். இவர்களுடைய வாதத்திற்கு முன் ஒரு ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் நான் சொல்றேன். நாம் அமர்ந்திருக்கக்கூடிய இடம் பெருமானாரினுடைய புகழ் பாடக்கூடிய இடம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் உள்ளார்ந்து நேசிக்கக்கூடிய ஒவ்வொருவரும் இங்கு அமர்ந்து கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இங்கு சொல்லக்கூடிய ஸலவாத், பெருமானாரினுடைய பெயர் சொல்லும் பொழுது நீங்கள் எல்லாம் உரக்கச் சொல்லுங்கள் ஸலவாத்தை. மதீனாவில் ஒரு வாழ்ந்து கொண்டிருக்கும் மாமன்னர் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய ரவுலாவை தட்டட்டும் நம் ஸலவாத்துக்கள். தொடங்கட்டும் இப்பட்டிமன்றத்தினுடைய க கருவூலம்.